Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய அடுத்த அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்த வண்ணம் இருக்குது. ஸோ எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் என்னவா இருக்குன்னா, வர புத்தாண்டுக்கு ஏப்ரல் 14 அன்னைக்கு வேட்டையன் படத்தோட டீசர் ஏதாவது ரிலீஸ் ஆகுமா? படம் வந்து அக்டோபர் மாதம் தான் ரிலீஸ் ஆக போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இருந்தாலுமே இந்த ஏப்ரல் 14க்கு ஏதாவது ஒரு ட்ரீட் தருவாங்களா லைக்கா நிறுவனம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஏப்ரல் 14க்கு வர வேண்டிய தலைவர் 171வது படத்துக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி லைக்கா நிறுவனத்தோடைய இந்த வேட்டையன் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் இருக்குது. ஸோ அதனால ஏப்ரல் 14 மேலே எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைய தினம் கூட ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். இந்த நிலையில அடுத்தது வேட்டையன் படத்தோடைய லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த படத்துக்கான ஒரு சின்ன சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கால் ஷீட் வந்து ரஜினி சார் கொடுத்துருக்காரு. சென்னையில் ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய செட்டு போட்டு பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வாரம் வந்து, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு ராணாவும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அங்கே வந்து பிரைமரியாக வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் ரஜினி சாரோடைய மாஸ் இன்ட்ரோ சாங் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் படமாக்க போகிறாங்க. ஸோ இது வந்து எலெக்ஷன் முடிஞ்சு தான் இந்த சீக்வன்ஸ்லாம் எடுக்க போகிறாங்களாம். ஒரு 4 நாள் 5 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காரு ரஜினி சார். இன்ட்ரோ சாங்கை யார் கொரியோகிராஃப் பண்ண போகிறாங்கன்னா தினேஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃப் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு ஜெயிலர் படத்தில் வந்து ஒரு மாஸ் இன்ட்ரோ சாங் இல்லாமல் இருந்தது, அண்ணாத்த படத்தில் இருந்தது, அது மட்டும் ஜெயிலர் படத்தில் இல்லை. மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குறையை வந்து தீர்க்க வராரு இந்த டேரக்டர். ஸோ இந்த படத்தில் ரஜினி சாருக்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரோ சாங் இருக்குது அப்படின்ற மாரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பிரம்மாண்டமான செட்டில் போட்டு இந்த ஷூட் எடுக்க போகிறாங்க. சாங் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். அணியோட மியூசிக் கண்டிப்பாக தரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஏன்னா அவருடைய முந்தைய படங்கள் எல்லா ஆல்பம்ஸும் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்திருக்கு ரஜினி சாருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? ஸோ ராணா அவர்கள் தான் இந்த படத்தில் வில்லன்றது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சு. சமீபத்தில் பகத் பாசில் அவர்கள் சொன்ன அந்த இன்டர்வியூ வச்சு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஃபேஸ் ஆஃப்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.